Hope it will not go for good evening, so don't worry. ஆக்சுவலாக வந்து தமிழில் பேசுகிறது தான் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா 2004ல் வந்து நான் மேத்தமெட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஜாயின் பண்ணேன். ஸோ ஆஃப்டர் 20 இயர்ஸ் எக்ஸாக்ட்லி 20 வருஷம் கழித்து, அதுக்கிடையில் காலேஜ் வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு கிடைக்கல. நிறைய ஸ்டாஃப்ஸோட எனக்கு வந்து டச் இல்லை. ஆனால் 20 வருஷம் கழித்து இன்னைக்கு வந்து ஒரு அவார்டு வாங்குறதுக்காக காலேஜுக்கு வந்திருக்குங்கிற போது எனக்கு வந்து அது மிகப்பெரிய பெருமையாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு இன்னும் ஒரு 2-3 காலேஜஸில் நான் அலும்னி, not only Jamal, க்ரெசன்ட்டில் நான் alumni. And American Institute of Business Management ஒரு காலேஜ், அங்கேயும் நான் அலும்னை. ஆனால் நான் எங்கே போனாலும் ஜமாலியன்னா என்ன சொல்கிறத தான் பெருமைப்படுறேன். காரணம் என்ன அப்படின்னா, ஜமால் மீன்ஸ் பாண்டிங். நான் ஒரே ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் ஆஃபீஸுக்கு வந்து ஒரு எங்களோட பிஸ்னஸ்க்காக ஒரு ஆஃபீஸ் பார்க்குறதுக்காக போயிருந்தோம். போயிருந்த போது இட்ஸ் ஒரு ப்ராமினன்ட் டெவலப்பர், அவரோட உட்காந்து negotiation discussion for the amount, one year almost 180,000 dirhams வந்து ஒன் இயர் ரெண்ட். அவரோட பேசிட்டு இருக்கும்போது is talking about it's not at all possible to reduce a single dirhams because it's a prominent place அப்படிங்கிற மாதிரியான டிஸ்கஷன். இடையில வந்து என்னோட பார்ட்னர் ஒரு தமிழ் தான், அவர் கால் பண்ணாரு, அலிபாய் இது வந்து வேலைக்கு ஏற மாதிரி தெரியல, அவர் வந்து குறைக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தமிழ்ல ஃபோன் சொல்லிட்டு வச்ச உடனே, ஓ தமிழா அப்படின்னாரு. Physical appearance is a Sudani. He was a 1983 batch of Jamalian. ஆக்சுவலாக அவர் தமிழ் தெரியல, ஆனால் தமிழ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டார். அப்புறம் வந்து நான் வந்து சார் வேர் are you from அப்படின்னா, I'm from திருச்சின்றாரு. ஸோ அந்த மாதிரி ஜமால் அப்படிங்கிறது it's a bonding. Wherever you go, you will find a person from Jamal. That's 100% sure. It's everybody is a witness here. If you go anywhere, you will find a Jamalians there. அதே மாதிரி சார் நான் இன்னொன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். For academically it's arts and science college, but in a real life it's not a arts and science college. இப்போ என்ன வந்து அரப் கண்ட்ரீஸ்ல எல்லாத்துக்கும் தெரியும். அரப் கண்ட்ரீஸ்ல வந்துட்டு by profession they will call it. என்ன இன்ஜினியர் ஃபைசல் தான் கூப்பிடுவாங்க, but I'm not engineer. எனக்கு கீழே வந்து ஒரு 40 பேர் வந்து இன்ஜினியர்ஸ் வந்து ரிப்போர்ட் பண்றாங்க. அதே மாதிரி நீலகண்டன் சார் வந்து நான் பார்க்கும்போது he is a chief operating officer of Apollo Hospital. How many doctors is reporting to him? He is not a doctor, <laughs> but how many doctors are reporting to him? Same Malik Bhai. So many of them that they are in a arts and science students, but in real life we are a doctors, we are a engineers, we are in a different professionals, but academically we witnessed it's arts and science college, but in real life Jamal is creating a different future for the students. So அதை வந்து இங்க நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ப்ரோ, இங்க தமிழ்ல வந்து யாரோ வந்து கமெண்ட்ரி கொடுக்குறேன், it's goose bumps really. எல்லாம் அப்படியே கொஞ்சம் டவுனாக அப்படி போகும்போது டக்குன்னு வந்து அவரோட தமிழ் வந்து எல்லாத்தையும் என்ன செஞ்சிருந்தா தூக்கி உட்கார வச்சிருது. அதுல வந்து திருக்குறள், திருவள்ளுவர் ஒரு குறள் சொல்றாங்க. அதுல அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள் அழிக்கலாக அரண். அறிவு அற்றம் காக்கும் கருவி. Education, knowledge is an instrument or a powerful weapon of protection against destruction அப்படிங்கிறார். அறிவு என்பது அழிவிலிருந்து.